வணக்கம். நம்ம இன்னைக்கு வகுப்பில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய புணர்ச்சி சம்மந்தமான ஒரு இலக்கணத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதில் பார்த்தோம்னா புணர்ச்சி அப்படின்போது நமக்கு உயிர் மயங்கியல், புள்ளி மயங்கியல் அப்படின்னு சொல்லி இருக்குது. இதில் உயிர் மயங்கியல் அப்படிங்கிறதுல புணர்ச்சி சம்மந்தமாக என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு புணர்ச்சின்னா என்ன அப்படிங்கிறது நம்ம ஒரு விளக்கம் தேவை. புணர்ச்சி அப்படின்னு சொன்னால் சேர்தல், இணைதல், கூடுதல் அப்படின்று நிறைய அதுக்கு பொருள் உண்டு. சேம் மீனிங் நிறைய இருக்குது. இப்போ புணர்ச்சி அப்படின்னா என்ன அப்படின்னா, அதில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று இயல்பு புணர்ச்சி, இன்னொன்று விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லி ரெண்டு வகை நமக்கு இருக்குது. இப்போ இயல்பு புணர்ச்சின்னா என்ன அப்படின்னா, இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம்னா தென்னை கூட்டல் மரம் அப்படின்னா தென்னை மரம், எதுவும் வந்து மாற்றம் நடக்கலை, அது இயல்பாக புணர்ந்தது, அதனால் அது வந்து தென்னை மரம் அப்படின்னா இயல்பு புணர்ச்சி. அதே நம்ம விகார புணர்ச்சி அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கணும். இப்போ விகார புணர்ச்சி அப்படின்னா இப்போ பூ கூட்டல் கொடி அப்படின்னா பூங்கொடின்னு வருது. அப்போ இங்கு வந்து ஒரு எழுத்து தோன்றுகிறது, அதனால் அது வந்து தோன்றல் விகாரம் அப்படின்னு சொல்கிறோம். மரம் கூட்டல் வேர், மரவேர்னு ஆகுது. அப்போ இம்மு வந்து அங்கே கெடுது, அதனால் வந்து அது கெடுதல் விகாரம் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் கல் கூட்டல் தூண் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ கற்றூண் என்று மாறுகிறது, அது திரிதல் விகாரமாக இது மாறுது. அப்போ விகார புணர்ச்சி அப்படின்னு வரும்போது மூன்று வகைப்படும்: தோன்றல், திரிதல், கெடுதல். சரிங்களா? இப்போ நம்ம PG TRB தமிழில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த புணர்ச்சி அப்படிங்கிற ஒரு கேள்வி கட்டாயமாக இடம்பெறுது. அது என்ன புணர்ச்சி அப்படின்னா, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தொல்காப்பியர் வந்து மரப்பெயர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு புணர்ச்சிகளை வந்து சொல்கிறார். என்னென்ன மரப்பெயர்கள் அப்படின்னு சொல்கிறாருன்னா, நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது ஒரு மரப்பெயர் பார்க்கலாம். ஒரு நூற்பா சொல்கிறார், 284வது நூற்பா, உயிர் மயங்கியில் 284வது நூற்பாவில் மூன்று மரப்பெயர்களை அவர் வந்து சொல்கிறார். என்னென்ன மரப்பெயர் அப்படின்னா, ஆவிரை அப்படிங்கிறார், இது ஒரு மரப்பெயர். சரிங்களா? அது பார்த்தோம்னா அடுத்தது பனை, பனை மரம் இருக்கு இல்லைங்களா, இது ஒரு மரப்பெயர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்னொரு மரப்பெயர் சொல்றார். அது என்ன மரப்பெயர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அரை என்று ஒரு மரப்பெயரை சொல்றார். இது மூணும் மரப்பெயர்களாக தொல்காப்பியர் சுட்டுகிறார். இதுல நம்ம முதல்ல பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, ஆவிரை என்ற இந்த சொல்லுக்கு என்ன பொருள், என்ன இது ஏன் ஆவிரைன்னு சொல்றாரு? நம்ம வந்து ஆவாரைன்னு சொல்றோம். ஆவாரைன்னு சொல்றது சரியா, ஆவிரை என்பது சரியா அப்படின்னு பார்த்தாவே அது ஒரு நமக்கு ஒரு விளக்கம் தேவைப்படுது. இப்போ என்ன விளக்கம் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஆவிரை அப்படிங்கிற ஒரு சொல் தொல்காப்பியர் பயன்படுத்தியிருக்கிறார். அதற்கு பிறகு 10 பாட்டில் குறிஞ்சி பாட்டில் வந்து பார்த்தோம்னா கபிலர் வந்து 99 வகையான மலர்கள் சொல்கிறார் இல்லைங்களா? அதில் 27வது மலர் எதுன்னு பார்த்தோம்னா ஆவிரை பற்றி சொல்கிறார். ஆவிரை மலர் பற்றி சொல்கிறார். அதில் பார்த்தீங்கன்னா விரிமலர் ஆவிரை அப்படின்னு 27வது பூவாக அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ தொல்காப்பியத்தில் ஆவிரைன்னு சொல்கிற ஒரு பதிவு இருக்குது. இப்போ 10 பாட்டில் குறிஞ்சி பாட்டில் வந்து ஆவிரை என்ற சொல் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ காலப்போக்கில் தான் ஆவிரை என்ற சொல் ஆவாரை என்று மாறி இருக்கிறது. இப்போ ஆவாரம்பூவு 6 7 நாளா அப்படின்னு பாட்டு இருக்கு. அதே போல் இன்னொரு பாடல் கூட பார்த்தோம்னா ஆவாரம்பூவு அதுக்கு ஒரு நோவு அப்படின்னு ஒரு பாட்டு, ஒரு லைன் வரும். இதுவும் அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆவாரைங்கிற வார்த்தை தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஆவாரம் பூ அப்படின்னு ஒரு படமும் வந்து திரைப்படத்தில் தலைப்பாக எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ நம்ம என்ன பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படின்னா ஆவாரை, ஆவாரம்பூ அப்படின்லாம் பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனால் தொல்காப்பியர் என்ன சொல்றாரு, இலக்கணம் என்ன சொல்லுது, இதுக்கு ஒரு விதி சொல்லுது. ஆவாரை அப்படின்னு சொல்றாரா, ஆவிரைன்னு சொல்றாரா, ஆவாரம்பூ சரியா, ஆவிரம்பூ சரியா அப்படின்னு ஒரு நமக்கு ஒரு விளக்கம் தேவைப்படுது. நன்னூல்லையும் பார்த்தோம் அப்படின்னா 202வது நூற்பா உயிரீற்று புணர்ச்சியில இதுல வந்து ஆவிரை அப்படின்னு தான் அதில் பதிவு செய்கிறார். நன்னூல் பவனந்தி முனிவரும் பதிவு செய்கிறார். சரிங்க, இப்போ நம்ம வந்து இது என்ன சொல், சரியான சொல் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இதுக்கு நம்ம என்ன பண்றோம்னா ஒரு இலக்கண விதி அழகா சொல்றாரு. ஆவிரை கூட்டல் பூ, ஆவிரை கூட்டல் பூ. இந்த ஆவிரை, பனை, அரை இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஐகார ஈற்று மரப்பெயர்கள் அப்படின்னு தொல்காப்பியர் சொல்றார். இந்த ஐகார ஈற்று மரப்பெயர்கள் நிலைமொழியில வந்து இது நிலைமொழி, வருமொழியினுடைய முதலெழுத்து காசா தாப்பா வந்தால் இங்கே அம் என்ற சாரியை இடம்பெறுங்கிறார். ஐகார ஈற்று மரப்பெயர் நிலைமொழியாக வந்து வருமொழியில் வல்லின எழுத்து காசா தாப்பாவில் ஏதாவது எந்த எழுத்து வந்தாலும் சரி வந்தால் இந்த நிலைமொழியும் வருமொழியும் புணரும் போது அம் சாரியை இங்கே இடம்பெறுங்கிறார். சரி, இங்க அம்சாரியை வந்தாச்சு. ஆனா அவர் ஆவாரையும் சொல்லலை, நன்னூலும் சொல்லலை, தொல்காப்பியம் சொல்லலை, ஆவிரை அதுதான் மரப்பெயருங்கிறார். சரிங்களா? இப்போ இது என்ன ஆகுது அப்படின்னா இந்த ஆவிரை என்பதில் இருக்கக்கூடிய இறுதி எழுத்தான ரை, ஐகார ஈற்று மரப்பெயர்னு சொன்னோம் இல்லைங்களா, இந்த ரை என்ன ஆகும்னா எடுத்து நம்ம பிரிக்கிறோம். இரு குட்டல் ஐ என பிரிக்கிறோம். பிரிக்கும் போது இங்க அம்சாரி இடம்பெற்ற பிறகு இது என்ன ஆகும்னா இரு கூட்டல் ஐயில் இருக்கக்கூடிய கேன்சல் ஆயிடுச்சு, மீதி என்ன இருக்குது, இரு மட்டும் தான் இருக்குது. அப்போ ஆவிர் கூட்டல் மீதி என்ன இருக்கு, அம் கூட்டல் இது என்ன இருக்கு? பூர். இப்போ இதை நம்ம சேர்த்து எழுதணும் அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா ஆவி இரு கூட்டலா ரா, மீதி என்ன இருக்கு? இம் பூ. இதுதான் சரியான ஒரு புணர்ச்சி விதிப்படி புணர்கின்ற உண்மையான சொல்லாக இருக்கிறது. ஏன் நம்ம வந்து இப்போ ஆவாரம்பூன்னு சொல்கிறோம் அப்படின்னா காலப்போக்கில் தான் நம்ம வந்து ஆவாரம்பூன்னு சொல்கிறோம். ஆனால் கட்டாயமாக இது இலக்கண விதிப்படி பார்த்தோம்னா நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னா ஆவிரம்பூ என்று தான் நம்ம சொல்லணும். இதில் PGTRB Tamil தேர்வுகளில் சில வினாக்கள் கேட்குறாங்க. ரெண்டு விதமான வினாக்கள் இதில் பதிவிடுறாங்க, கேட்கப்படுது. என்ன அப்படின்னா, ஆவிரை என்ற மரப்பெயர் எச்சாரியை பெறும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஆவிரை என்ற மரப்பெயர் எச்சாரியை பெறும் அப்படின்னா அம் என்ற சாரியை பெறும். வினா எப்படி கேட்பாங்க அப்படின்னா, ஆவிரை என்ற மரப்பெயர் எச்சாரியை பெறும் கேள்வி கேட்டுட்டு வினா கேட்டுட்டு அதுக்கு கீழே ஆப்ஷன் வந்து அம், அற்று, சாரியைகள் வேற எந்த நாலு ஆப்ஷன்ல எது வேணாலும் கொடுக்கலாம். அப்போ கட்டாயமாக அதில் அம் என்பது இருக்கும். ஓகேங்களா? இப்படி வந்து நம்ம ஆன்சர் பண்ணணும். ஒன்று. இன்னொரு வினா எப்படி கேட்பாங்க இதுலேயே புணர்ச்சியில் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆவிரை கூட்டல் பூ எவ்வாறு புணரும் அப்படின்னு கேட்பாங்க. ஆப்ஷன் கொடுப்பாங்க, ஆவிரம்பு, ஆவாரம்பூ, ஆவிரைப்பூ, ஆவாரப்பூ அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், எடுத்தோடனே ஆவாரம்பூன்னு தான் ஆன்சர் பண்ணுவோம். அது தவறு. ஆவிரம்பூ அப்படின்னு தான் அது புணரும். சரிங்களா? இது ரெண்டு கேள்வி இதுக்குள்ள ஒவ்வொரு புணர்ச்சியிலுமே நமக்கு ரெண்டு கேள்வி இருக்குது. என்ன சாரியை இடம்பெறும்னு ஒன்று, எப்படி புணரும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது நமக்கு ஈஸியாக நம்ம ஆன்சர் பண்ண முடியும். இப்போ இதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு நான் சொல்கிறேன். மாதுளை கூட்டல் பழம் அப்படின்னு சொல்கிறேன். மாதுளை கூட்டல் பழம். இப்போ பாருங்க, இதுவும் ஒரு மரப்பெயர் தான். மரப்பெயர் நிலைமொழியாக வந்து வருமொழியினுடைய முதல் எழுத்து காசா தாப்பாவில் வந்தால் மரப்பெயரின் இறுதி ஐகார ஈற்று, மரப்பெயரினுடைய ஐகார இறுதி என்ன ஆகும், இதில் இருக்கக்கூடிய ஐ வந்து கெடும் அப்படிங்கிறதா விதி. அப்போது இதை எடுத்து நம்ம பிரிக்கிறோம். இல் கூட்டல் ஐ, இப்போ லைன் வரும் இல்லையா, இது கேன்சல் ஆகிடுது. இப்போ இதில் எது கேன்சல் ஆகும் அப்படின்னா இல் ஐ கேன்சல் ஆகிடும், ஐகாரம் நீங்கும். இந்த மெய்யை விட்டு ஐகாரம் நீங்கிவிடும். இப்போ மீதி எனக்கு என்ன இருக்கு, மாது இல், மாதுள் கூட்டல் பழம்னு இருக்கு. இப்போ இப்படி வந்துருக்குங்க. ஐகாரம் நீங்கின பிறகு மாதுள் கூட்டல் பழம் என்று வரும். இப்போ இங்க என்ன ஆகும்னா அம்சாரியை இடம்பெறுகிறது.
சரிங்களா? இப்போ அம்சாரி இடம்பெறும்போது இதை சேர்த்து எழுதணும்னா நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது இல் குட்டலா லா இம் பழம், மாதுளம் பழம். இதுதான் மாதுளம் பழம் என்ற சொல் உருவானது. அப்போ மாதுளை என்ற மரப்பெயரும் என்ன சாரியை பெறுது? அம்சாரியை பெறுகிறது. இதுல இன்னொரு எடுத்துக்காட்டு நம்ம பார்க்கலாம். தாழம்பூன்னு சொல்றோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது தாழை கூட்டல் பூ, பூன்னா மடல்னு வேற ஒரு பெயரும் அதுக்கு உண்டு இல்லைங்களா? இப்போ தாழம்பூ எப்படி உருவானது, எப்படி அந்த சொல் உருவாகுது அப்படின்னா, இதே தாழை என்பது ஒரு மரப்பெயர் தானே. வருமொழியினுடைய முதல் எழுத்து காசா தாப்பா வல்லினம் வருதா? ஏதோ ஒரு எழுத்து வந்திருக்குங்களா? இப்போ இதுலேருந்து கேன்சல் ஆகுமா? இதை பிரிக்கலாமா? இம் குட்டல் ஐ. சரிங்களா? அப்போது இது ரெண்டும் சேர்த்து எழுதும்போது ஐகாரம் கேன்சல் ஆகிடுமா? இப்போ மீதி என்ன இருக்கு?
பசங்க உட்காந்துட்டாங்க.
தா இல் தாழ் கூட்டல் பூன்னு வரும். இப்போ இது நிலைமொழி, இது வருமொழி ஆயிடுச்சு. இப்போ இங்கே என்ன சேரும்னா இது ரெண்டும் சேர்த்து எழுதும்போது அம் சாரியை இடம்பெறும். சரிங்களா? சாரியைகள் நிறைய இருக்கு. சாரியைகள்னா என்ன? பகுபத உறுப்புகள் நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா? பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். அந்த சாரியைகளில் ஒன்று தான் அம் சாரியை. ஓகேங்களா? இப்போ இது ரெண்டும் சேர்த்து எழுதுவோம். இல் குட்டலா ழா, மீதி என்ன இருக்கு? தாழம் ஊ என்று புணரும். இதுதான் புணர்ச்சி விதி. இந்த அடிப்படையில் தான் நமக்கு மரப்பெயர்கள் எல்லாம் புணருதுன்னு சொல்றார். இதில் என்ன அப்படின்னா தொல்காப்பியர் சொல்லக்கூடியது ஆவிரை, பனை, அரை, இந்த மூணு மரப்பெயர்களும் ஐகார ஈற்று மரப்பெயர்களாக வரும். இப்படி வரும்போது அதில் இருக்கக்கூடிய ஐ நீங்கும், அம் என்ற சாரியை இது உள்ள வந்து இடம்பெறும் அப்படிங்கிறது தான் அதில் இலக்கண விதிப்படி சொல்லப்படுகிறது. சரிங்களா? அப்போது ஆவாரம்பூன்னு சொல்லணுமா ஆவிரம்பூன்னு சொல்லணுமா அப்படின்னா ஆவிரம்பூன்னு தான் சொல்லணும். ஆவாரம்பூ என்பது பேச்சு வழக்காக மாறி இருக்கிறது. சரிங்களா? ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இலக்கண வகுப்பில் நம்ம சந்திப்போம். கட்டாயமாக இந்த மாதிரியான வினாக்கள் நமக்கு PG TRB தமிழில் கட்டாயமாக இடம்பெறுது. பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.